Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஹல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும். நல்லா வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேக்கெட் அளவுக்கு ரஸ்க் எடுத்திருக்கேன். ஒரு 10 ரூபா பேக்கெட் இருக்கும்ல, அது ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். இதை ஒரு மிக்சி ஜாரில் உடச்சி போட்டுக்கோங்க. இது ஓமம் கலந்தது, எலாய்ச்சி ரஸ்க்கு எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி சேர்த்திக்கலாம். மிக்சியில் எல்லாத்தையுமே சேர்த்தியாச்சு. இப்போ இதை ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். இது ஒரு 3/4 கப் அளவுக்கு இருக்குது. இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும், போதும். இந்த அளவு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பேனில் இன்னொரு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்தியாச்சு. இதில் நம்ம பவுடர் பண்ணி வச்சுருந்த ரஸ்கை சேர்த்திடலாம். 3/4 கப் அளவு இருந்துச்சுல்ல, அது சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். இது ப்ரெட் ஹல்வா மாதிரி தான். ப்ரெட்டை நம்ம நெய்யில் பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ப்ராசஸ் செய்வோம். ஆனால் இதுக்கு அந்த ப்ராசஸ் தேவையே இல்லை. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நல்லா நெய்யில் ஃப்ரை பண்ணணும். நெய்யில் ஃப்ரை ஆகும்போது நல்லா வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வரும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிடணும். பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. எந்த அளவு ரஸ்க்கு பவுடர் இருக்கோ அதே அளவு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு 1 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்திக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது பதம் எதுவும் தேவையில்லை, சர்க்கரை கரைஞ்சிச்சுன்னா போதும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருந்த ரஸ்க்கு பவுடர் சேர்த்திடலாம். அந்த கிளிப்பிங் மட்டும் இருக்காது, சாரி, அது மட்டும் ரெக்கார்ட் ஆகலை. ரஸ்க்கு பவுடர் சேர்த்துனதுக்கு அப்புறமேலு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த சர்க்கரை பாகு கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் திரும்ப ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது அப்படியே ப்ரெட் ஹல்வா டேஸ்ட்டில் தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரியை சேர்த்திடணும். ஒரு 10 நிமிஷத்தில் ப்ரெட் ஹல்வாவே தோற்று போகிற மாதிரி டேஸ்ட்டில் ஒரு ஹல்வா ரெடி பண்ணியாச்சு. இதை ரஸ்கில் செஞ்சதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருக்கும். பாருங்கள், எவ்வளோ நெய் இருக்குது.
இந்த அளவு போட்டால் தான் சூப்பராக இருக்கும், ப்ரெட் ஹல்வா டேஸ்ட்டே வரும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.